உங்களுடைய அதிகாரமிக்க வாக்குகளை, உங்களுடைய விலை மதிப்பற்ற வாக்குகளை நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னமா மைக் சின்னத்துல போடுங்க ஐயா. ஒரு படித்த பெண்ணை நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக நிறுத்தி இருக்கிறது. நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் டாக்டர் அபிநயா அவருடைய வாக்குகளை தந்து அவரை வெற்றியடைய செய்யுமாறு அன்போடு வேண்டுகின்றோம். அன்பான உறவுகளை, இதோ வந்து கொண்டிருக்கிறார் நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமானின் அன்பு தங்கை, இந்த மண்ணின் மகள், உங்கள் வீட்டு சொந்த பெண், சொந்தக்காரி இதோ வந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய வாக்குகளை நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி சின்னமா மைக் சின்னத்தில் ஓட்டு காசு, நம்ம காசு, நம்ம கிட்ட இருந்து கொள்ளடிச்ச காசு, நம்ம கிட்ட இருந்து திருடின காசு, திருடிய காசை, ஊழல் செய்து சம்பாதித்த காசை, கொள்ளையடித்த காசை மக்களிடம் கொண்டு வந்து தருவார்கள். அதை அப்படியே வாங்கிக்கங்க. ஆனா ஓட்டு போடுகிற போது நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி சின்னமா மாமாட்ட சொல்லி அம்மா ஓட்டு போட சொல்றான். அத்தனா நம்ம சொந்தக்கார பொண்ணுடா, ஓட்டை நம்முடைய சொந்த பெண்ணுக்கு நீங்கள் வாக்களியுங்கள். உறவுகளா,
அவர் வெளில வந்து வேட்பாளர் பார்க்க சொல்லுப்பா.
சாதி பார்த்து ஓட்டு போட்டா அந்த ஓட்டு எங்களுக்கு தீட்டு.